My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மரத்தில் இருக்கிற மாங்காவெல்லாம் பறிச்சிட்டு இருக்கிறாரு. நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஒரு சில பேர் வந்து ரொம்ப தப்பாக பேசினாலும் ஒரு சில பேர் என்னை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பேசியிருக்கீங்க. என்னுடைய ஃபைன் டாப்லேருந்து பார்க்க போனால் எல்லாமே கரெக்டு. இங்கே நான் போராடுறது எனக்கு தெரியும், ஆனால் அது உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? இந்த பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நான் வந்து வீடியோக்காக தான் அவங்கள வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிறேன், அவமானப்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த வீடியோவில் வர்றதுக்கு முன்னாடி நான் இந்த இந்த ஊருக்கு எத்தனை வாட்டி வந்து போயிருக்கேன் அப்படின்றது எனக்கும் தெரியும். இதனால் நான் எவ்வளோ அழிச்சிருக்கேன் அப்படின்றதும் எனக்கு தெரியும். அதனால் வந்து அந்த ஒரு சில கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா தப்பாக, அவங்கள எல்லாருமே எப்படி வேணால் பேசிட்டு போட்டோம், எப்படி வேணால் எடுத்துகிட்டு போட்டோம், நான் அதை பற்றி கவலையே படலை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நானும் மாமா சென்னையிலேருந்து எப்படி ஒடிசா வந்தோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அங்கே வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு விஷயம் நடந்தது, அதை தான் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க, எத்தனை மணிக்கு நாங்கள் அங்கே ட்ரெயின் ஏறணும், இங்கே எத்தனை மணிக்கு வந்து இறங்கணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடு கட்டுற வேலை வந்து நேற்று போய் கல் மண்ணுக்கு எல்லாத்துக்குமே விசாரிச்சுட்டு வந்திருக்கோம். அது முடிஞ்சால் நாளைக்கான வீடியோவில் வரும். எப்போ ஆரம்பிக்கிறோம் அப்படின்றத மட்டும் நான் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் நான் கொடுக்குறேன். மாமா வந்து வட்டிக்கு ஒருத்தவங்கக்கிட்ட காசு கேட்டு இருக்காங்க, அது அப்புறம் அவங்க அக்காங்கிட்டலாம் காசு கேட்டு இருக்காங்க. அதெல்லாம் காசு வந்ததுக்கப்புறம் நம்ம மேஸ்திரி கிட்ட நேற்று எல்லாமே பேசியாச்சு. அது நாளைக்கான வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம இங்கே பாருங்கள், மாமா வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க எனக்காக. எப்போவுமே சரி, நான் தமிழ்நாட்டிலேருந்து சென்னைக்கு இது ஒடிசா போகிறேன் அப்படின்னா எப்போவுமே பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறது. அதே மாதிரி நான் இங்கேருந்து அங்கே வரேன் அப்படின்னா அவங்க ஸ்டேஷனுக்கு வரும்போது எப்போவுமே பூ வாங்கிட்டு வர்றது தான். வந் மாமாவுக்கு முன்னாடியே நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து மாமா வந்தாங்க. எத்தனை மணிக்கு கிட்டத்தட்ட நாங்கள் வந்ததுன்னு பார்த்தா ரெண்டு ரெண்டரைக்கெலாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ஏழு மணி வண்டிக்கு நாங்கள் ரெண்டு ரெண்டரைக்கெலாம் வந்துட்டோம். வந்துட்டு உட்காந்துட்டு எவ்வளோ கதைகள் பேசினோம். நம்ம லைஃப் என்ன தான் ஆக போகுது, நம்ம ஏன் இந்த மாதிரி இருக்கோம், நம் நம்ம மேலே ஏதாவது தப்பா, இல்லை நம்ம தான் பிரச்சனையா எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எந்த பக்கம் அப்பா அம்மா வீட்டுக்கு போனாலும் இந்த மாதிரி, மாமனார் மாமியார் வீட்டுக்கு போனாலும் இந்த மாதிரி, எல்லாருமே இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் சுற்றி அதுக்கப்புறம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு எல்லாருமே அந்த ஒரு வண்டிக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள்.
இது இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அம்மா வந்து என்கிட்ட நிறைய பேசினாங்க. விட்டு கொடுத்து போம்மா, அனுசரித்து போம்மா, விட்டு கொடுத்து போகிறதுனால நம்ம வந்து கெட்டுட மாட்டோம், மன்னிக்கிறதுனால நம்ம கடவுளாக தான், கடவுளுக்கு சமம் மன்னிக்கிறது அப்படின்றது எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை மணி நேரம் லேட்டு. எத்தனை மணிக்கு வர வேண்டியது ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ப நைட்டு பன்னெண்டரை மணி போட்டிருந்தான். ஏழு மணிக்கு இப்போது ட்ரெயின் லேட்டுன்னொடனே பன்னெண்டரை மணி போட்டிருந்தாங்க. பன்னெண்டரை மணிலேருந்து அதுக்கப்புறம் ஒன்றரை மணி போட்டாங்க. ஆனால் ட்ரெயின் வந்து பார்த்தா ஒன்று நாற்பதுக்கு தான் ட்ரெயினே வந்தது. ஒன்று நாற்பதுக்கு ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் நானும் மாமா கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசின்னு இருந்துட்டு அரட்டெல்லாம் அடிச்சுட்டு இருந்து மாமா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தூங்கவே ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்குள்ளே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆச்சு. பாருங்கள், போலீஸு, மோப்ப நாய் இதெல்லாமே நிறையா வந்துருந்தது. வந்துட்டு எல்லாருடைய பேக்குமே செக் பண்ணாங்க, எங்களுடைய பேக்குமே செக் பண்ணாங்க. எல்லாரோடைய பேக்குமே செக் பண்ணிவிட்டு அந்த மோப்ப நாயை வச்சு எல்லாரோடைய பேக்குமே செக் பண்ணிவிட்டு எங்கள் சேருக்கு பக்கத்து சேரில் வந்து கீழே ஒரு தாத்தா வந்து படுத்துட்டு இருந்தாங்க. அந்த தாத்தாவை வந்து பிடிச்சி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்றதெல்லாம் தெரியவே இல்லை. அப்படியே அந்த நாயை பார்த்த உடனே எல்லாரோடைய பேக்குமே செக் பண்ணாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி நான் பார்க்கறது, ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் செக்கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறது. அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த தாத்தாவை ரொம்ப நேரம் வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. என்னென்னவோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தாத்தாவை கூப் கூடயே கூப்பிட்டு போயிட்டாங்க. இது நியூஸ்காரங்களா என்ன யார் எதனால் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனால் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதையும் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போலீஸ் அந்த தாத்தாவை கூப்பிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மாமா என்ன பண்ணாங்கன்னா அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்க தூங்குறது தெரியாமல் அவங்களுக்கு தெரியாமல் நான் வீடியோ எடுத்தது. வீடியோ எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இது வந்து நைட்டு ஒரு மணி பத்து மணி இருக்கும் நான் இந்த வீடியோ எடுக்கும்போது. ஹரியும் நானும் மட்டும்தான் முழிச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா பன்னெண்டரை மணி போடுறாங்க, தூக்கமும் வரவே இல்லைங்க. எங்கே படுத்து தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேர் மேலே கிட்டத்தட்ட ரெண்டரை மணிலேருந்து மதியம் ரெண்டரை மணிலேருந்து நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் அப்படியே அந்த சேர்லேயே நான் உக்காந்துக்கிட்டு இருந்தேன் பாருங்கள். இப்படி அப்படி திரும்பி திரும்பி திரும்பிட்டு உக்காந்துட்டு இருந்தேன் நான். மனுஷன் இவர் மட்டும் நல்லா படுத்து தூங்குனாங்க. என்ன என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியவே இல்லை எனக்கு. நான் அப்புறம் அதுக்கப்புறம் மாமாவை எழுப்பி கேட்டேன், என்ன மாமா நீங்கள் சாப்பிடவும் இல்லை, எதுவுமே பண்ணல, கம்முன்னு படுத்தேன். இல்லை எனக்கு சாப்பாடு பிரியாணி கூட நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். நானும் ஹரி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம். மாமா சாப்பிடவே இல்லை, பாவம் அந்த மனுஷன்.
ஆயிரத்தெட்டு டென்ஷனு. எல்லாருமே சொல்கிறாங்க வந்து அவர் உன்னுடைய இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இல்லை, அவருக்கு முடிவு வந்து கரெக்டாக எடுக்க தெரியல. நான் தமிழ்நாட்டில் வாழ்கிறதா இல்லை வந்து ஒடிசாவில் வாழ்கிறதா அப்படின்றது அவருக்கு முடிவு எடுக்க தெரியல. அதனால் அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்து வந்ததுக்கப்புறம் நானும் மாமாவும் ஏந்திரிச்சு ட்ரெயின் கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏந்திரிச்சு அதுக்கப்புறம் கிளம்பி நாங்கள் வந்து ட்ரெயின் அண்டை போயாச்சு. நானும் மாமாவும். பாருங்கள், மாமா பேகு, என்னுடைய பேகு. நான் எடுத்துகிட்டு வந்த பேகு ஆல்ரெடி பிச்சுக்கிச்சு அது. அதுக்கப்புறம் வந்து இந்த பேகு புதுசாக வாங்கினேன் நான். வேறு என்ன பண்ணுறது, அது பிச்சுக்கிச்சு.
ஆமா.
அந்த நேரத்துக்கு நான் எங்கே போகிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து பாலேஸ்வர் ஸ்டேஷனில் இறங்கி நானும் மாமா ஹரி எல்லாருமே நடந்து போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் கரெக்டாக வந்து மூன்றரை மணிக்கு இறங்குனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், மூணு நா நாலாயிடுச்சு கிட்டத்தட்ட. மூணு ஐம்பதுக்கு தான் வந்து இறக்கி விட்டாங்களே.
கரெக்டாக இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தி அஞ்சு.
பத்தாந்தேதி விடிய ஒன்றரை ரெண்டு மணிக்கு ட்ரெயின் எடுத்தாங்க.
ரெண்டு நாள் ட்ராவல் ஆயிடுச்சு இந்த ட்ரெயின் லேட்டால்.
நாங்கள் பதினோராந்தேதி காலையில் வந்து நாலு மணிக்கு இறங்குனோம். ஆட்டோக்காரங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹரியும் மாமாவும் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தோம்.
ஆட்டோ ஆட்டோ வர
ஆட்டோக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணால் நாங்கள் வந்து முன்னாடியே ஆல்ரெடி ரெண்டரை மணிக்கே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எழுப்பி விட்டுட்டோம்.
பத்து காட்டி மாமா
ஆனால் அவங்க ஃபோன் பேசிட்டு திரும்ப தூங்கிட்டாங்களாம். நாங்கள் திரும்ப பாலேஸ்வர் இறங்கிட்டு கால் பண்ணோம்.
டீ சேல்ஸ் பண்ணுறாரு.
அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணாங்க, ஆ எழுந்திரிச்சு கிளம்பி வர வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பி வந்தாங்க.
நானே ஆட்டோ வரல அப்படின்ற கடுப்பில் இருக்கிறேன். என்ன ஆட்டோக்கு எப்போவும் ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம் நாங்கள்.
வந்ததுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு நாங்கள் அப்புறம் அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தோம்.
எந்திரிச்சிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசிட்டு திரும்ப தூங்கிட்டாங்க.
டீயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், கிளம்பிட்டோம்.
என்ன பண்ணுறது? இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஆட்டோக்கு.
கிளம்பி வீட்டுக்கு போனால் தான் நிலமை எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிட்ட புலம்பிகிட்டே இருந்தேன்.
எப்படியும் வீட்டுக்கு போகிறதுக்கு மணி அஞ்சு அஞ்சரை ஆகிடும். வீட்டுக்கு போனோடனே படுத்து தூங்கணும்.
எப்படி இருந்தால் என்ன, நீ என்ன கொலை குத்தமாக பண்ணிட்ட, அதெல்லாம் எதுவுமே இல்லைல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ வந்தோடனே ஆட்டோவில் ஏறி உக்காந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு நாங்கள். மாமாவுக்கு வந்து சிரிப்பு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது அப்படின்னு நான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டுக்கு போகிறோம், இனிமேல் அங்கேயே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் எப்போவுமே நம்மளுக்கு ரெகுலராக வர ஆட்டோக்காரங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க இவங்கள கூப்பிடுவோம், இல்லைன்னா இன்னொருத்தவங்கள கூப்பிடுவோம். ரெண்டு பேரும் மாறி மாறி தான் கூப்பிடுவோம். ஏன்னா ரெண்டு பேரும் நம்மளுடைய கிராமத்தில் தானே இருக்காங்க அப்படின்னு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் வீடு இருக்க நிலமைய கோலத்தை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. முடியல. ஃப்ரிட்ஜை திறந்தா ஃப்ரிட்ஜு அவ்வளோ ஒரு கன்றாவியாக இருந்தது. அஞ்சு மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு அஞ்சரைக்கா வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே உடனே வந்து இப்போ திரும்ப வீடெல்லாம் இவ்வளோ க்ளீன் பண்ணது. வீடு எப்படி தெரியுமா இருந்தது?
எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் தான் க்ளீன் பண்ணோம். வந்து பெட் கவர்லாம் எடுத்துகிட்டு இது வேறு போட்டுட்டு வீட்டை சுத்தமாக பெருக்கியாச்சு பார்த்தீங்களா? ஃப்ரிட்ஜு மட்டும் க்ளீன் பண்ணோம். ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய பூச்சி கீச்சி எல்லாம் வந்து நாசமாக இப்போ இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜு வடி அந்த ஆஃப் பண்ணியிருக்காங்க. அந்த தண்ணி எப்படி வடிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் ரொம்ப ஸ்மெல் அடிக்குது. பூச்சிலாம் வேறு இருக்குது அதுக்குள்ளே, புழுவுங்களாம். அதனால் ஃப்ரிட்ஜை மொத்தமாக எடுத்துகிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜு வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கேன், நீங்கள் வந்து அப்படியே எப்படி சொல்கிறது. ஆனால் பட் இங்கெல்லாம் பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு. நாங்களும் எவ்வளோ இதை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தோம். பட் அது போகவே இல்லை. அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த பூவை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜை பார்க்கணுமே, இது ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக இது அப்படியே ஒரு மாதிரி கன்றாவே இருந்தது. குக்கும்பர் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் தயிர் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஃப்ரிட்ஜ் எப்படி க்ளீனாக நீட்டாக இருக்கா பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு தான் நானும் மாமா காய்கறி வாங்கிட்டு வரணும். காய்கறி வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.